அருமை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் முதல்ல நல்வாழ்த்துகள். தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் உடல் நலம் குறைவாக இருக்கிறதாக கூறப்பட்டு இந்த மருத்துவமனையில் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இங்கு வந்து பார்த்த பொழுது அவர் நல்லா சுகத்தோடு இருக்கிறார். இப்போ ஒரு மூன்று இரண்டு மூன்று நாளுக்கு ஓய்வெடுக்கக்கூடிய அளவுக்கு ஓய்வுக்காக வேண்டியதே இங்கே தங்கியிருக்கிறார். அவர் நேற்றைய தினம் நடைப்பயணத்தின் போது சிறிய ஒரு கிட்டீரஸ் சிறு தலை சுற்றல் ஏற்பட்ட காரணத்தினால அது எதனால் வந்தது என்று பார்த்து போக இங்கே வந்திருக்கிறார். வந்த இடத்துல எல்லா சிறப்பான எல்லா சிகிச்சைகளும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் மந்திரிகளை அமைச்சு த மாநில நம்ம சீஃப் செக்ரட்டரியை அழைச்சி அவரோடு கன்சல்ட் பண்ணி இங்கே காலையிலேருந்து அவர் நடந்துக்கிட்டு இருக்கிறார். எந்த பிரச்சனையும் கிடையாது. உடலை நல்லாக இருக்கிறார். நாளைக்கு நல்லது நாளைக்கு மறுநாளும் திரும்பவும் கோட்டைக்கு வந்து உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். இல்லாமல் இறைவனுடைய பேரலை கொண்டு இந்த நல்லாட்சி நடத்தக்கூடிய தளபதி மு க ஸ்டாலினுடைய நல்லாட்சி, திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்தில் இன்று நாற்று நாளை என்றும் நடக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு அருள் புரிய வேண்டும் என்று நாங்களும் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பிரார்த்தனை எப்பொழுதும் பலிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் அவர்களுக்காக வேண்டி பாராட்ட வேண்டும். நடக்கக்கூடிய காரியங்களை, செய்திருக்கிற நல்ல காரியங்களை உடனடியாக மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். வருங்காலத்தில் இப்படிப்பட்ட நல்லாட்சி தமிழகத்தில் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்ற உணர்வோடு பத்திரிகை துறை நண்பர்களும் ஊடகத்துறை சகோதரர்களும் முயற்சி வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். வணக்கம், வணக்கம், ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
சார், முதல்வரை நேர்ல பாத்தீங்களா சார்?
இல்லை, நேரில் பார்க்கல, அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்.
அதான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அதெல்லாம் மற்ற நண்பர்களை தான் பார்த்து எல்லாம் விசாரிச்சுட்டு வந்தேன். அதை என்னுடைய வாழ்த்தையை அவருக்கு சொல்லி வந்திருக்கேன். ஓகே, ரொம்ப நன்றி.